போராட்டக் களத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், ஒன்றிய அரசு அநீதி இழைப்பது அதிகரித்தால் போராட்டங்களும் அதிகரிக்கும் என எச்சரிக்கை விடுத்தார்.
தமிழக முதலமைச்சர் என்னை இங்கே வந்து இங்கே பங்கேற்று உரையாற்ற சொன்னார். அவர் சார்பாக இங்கே வந்து இன்றைக்கு நான் கேரளா, டெல்லி, பஞ்சாப் முதலமைச்சர்களுடன் அவர் சார்பாக கருத்துக்களை தெரிவித்து அந்த பொறுப்பை நிறைவேற்றியுள்ளேன். அநீதி அதிகரிக்க அதிகரிக்க போராட்டம் அதிகரிக்கும், அதுதான் இயற்கை.
ஒன்றிய பாஜக அரசின் இடைக்கால பட்ஜெட் கடந்த 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக விமர்சனங்கள் எழுந்தன. நிதி ஒதுக்கீட்டில் அநீதி இழைக்கப்பட்டதாக தென் மாநிலங்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.